சரீரத்துக்கும் என்ன சம்பந்தம்னு நடத்திருக்கோம் இல்லையா?
ம்.
எதுல நீங்க அதுக்கு சம்பந்தப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கோம். அன்னைக்கு லாஸ்ட்ல என்னத்தை முடிச்சோம் அதுல? ஒண்ணு சொல்லுங்க. சரீரம், ஆன்மீகம். இப்போ இதுல ஆன்மாவும் சரீரமும் நமக்குள்ள இருக்கிறது. ஆன்மீகங்கிறது கொண்டுட்டு வர்றது தான்,
ம்.
சரியா? கொண்டு வந்து நமக்குள்ள நிலை நிறுத்துறது தான் ஆன்மீகம். ஏன்னா ஆன்மீகம் தானா நமக்குள்ள இருந்து வராது இல்லையா? அப்படி தானா வருது அப்படின்னு சொன்னா அவனுக்கு பிறவியிலேயே அந்த ஒரு அம்சம் இருந்தா தான் அவனுக்கு வரும், இல்லைன்னா வராது.
ம்.
அது ஆணுக்கா இருந்தாலும் பொண்ணுக்கா இருந்தாலும்
ம்.
சரியா? அப்ப நம்ம ஆன்மீகத்துக்குள்ள இருக்கமா அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா யாராலையும் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு பதில் சொல்றதுக்கு இயலாத காரியம்தான்.
ம்.
உங்களுக்கு உங்களுக்கு சொல்லிக்கலாம், நாங்க வேணா சாமி கும்பிடுறோம், நாங்க அப்படி இருக்கிறோம் இப்படி இருக்கிறோம், நாங்க ஆன்மீகத்தில் இருக்கோம்னு சொல்லிக்கலாமே தவிர, நம்ம சித்தாந்த ரீதியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்க இருக்கிறது ஆன்மீகம் கிடையாது.
ம்.
எல்லாரும் எப்படி ஏமாத்திட்டு போறாங்களோ அது மாதிரி நீங்களும் ஏமாத்திக்கிட்டு போறீங்க, அவ்வளவுதான். முழுசெல்லாம் ஆன்மீகத்துல எல்லாம் வந்து இருக்கிறீங்க அப்படின்னு கிடையாது. இருக்கிறீங்களான்னா எதுல இருக்கிறீங்களான்னா பக்தியில இருக்கிறீங்க.
ம்.
பக்திங்கிறது வந்து முழுசா சொல்ல போனா அது எப்பவும் எல்லா நேரமும் உனக்கிட்ட ஐக்கியமா இருக்காது இல்லையா?
உண்மதான் சார்.
பக்திங்கிறது எல்லா நேரமும் எல்லாருக்கிட்டையும் ஐக்கியமா இருக்காது.
ம்.
கோயில் பூஜாரியா இருந்தா கூட மணி அடிக்கிற நேரம் தான், மற்ற வெளியே வந்துட்டானா அவங்ககிட்டயும் இருக்காது அது.
ம்.
அப்ப கோயில் பூஜாரிக்கிட்டே இல்லைங்கிறப்போ நீங்க சாமி கும்பிட போறவங்ககிட்ட எப்படி இருக்கும்? அந்த கொஞ்ச நேரம் அந்த இடத்துக்கு போனவர் தான் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பக்தி இருக்குமா அப்படின்னா இருக்காது. திருப்பி நமக்கு எந்த நேரத்துல அது தேவைப்படுதோ அப்பதான் பக்தியை பத்தி யோசிப்போம், மற்ற நேரம் அதை பத்தி யோசிக்க மாட்டோம்.
ஆமா சார்.
ஆனா அதுக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தமானா முழு சம்பந்தம் கிடையாது. பக்திக்கும் ஆன்மீகத்துக்கும் முழு சம்பந்தம் இருக்கான்னா இல்லைன்னு தான் சொல்லுவோம் நாங்க. பக்திங்கிறது ஒரு தூண்டுகோல் தான். ஆன்மீக பயணத்துக்கு நீ போகணுங்கிறதுக்கு ஒரு தூண்டுகோல் தான் பக்தி.
சரியா? அது வந்து ஆன்மீகத்துக்கு முழுசா நமக்கு இருக்கும் அப்படின்னுலாம் சொல்ல முடியாது. அப்போ ஆன்மீகம்னா என்னன்னா, ஆன்மீகங்கிறது உன்னுடைய ஆன்மாவோட சார்ந்து ஐக்கியமாகிறது தான் ஆன்மீகம். அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஒன்று நீ ஜீவாத்மாவோட கலந்து போ, இல்லை ஜீவாத்மாவோட பரமாத்மாவை நீ இணைச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டு இல்லை ஏதாவது ஒன்று இணைச்சிக்கிறணும். ஜீவாத்மா பரமாத்மாவோட இணையணும், இல்லை பரமாத்மா ஜீவாத்மாவோட இணையணும்.
ஜீவாத்மாவோட ஒன்று.
அந்த தன்மையை கற்றுக்கிட்டால் மாத்திரம்தான் ஆன்மீகம்ங்கிற வார்த்தைக்குள்ளே வர முடியும். புரியுதா? அப்போது இது ரெண்டுலையும் நம்ம கலந்துக்கிறாம போகும்போது ஆன்மீகமான அதை ஏற்றுக்கிறவே முடியாது. பக்திப்பா, அவ்வளோதான். பக்தியில் என்ன வேணாலும் பண்ணிக்கிறலாம். எப்படி? பக்தி மார்க்கத்தில் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், எல்லா அட்டூழியமும் பண்ணிக்கலாம், எல்லா சேட்டையும் பண்ணிக்கலாம். அதுக்கு அது தடை கிடையாது. ஆனால் ஆன்மீகம்னு எடுத்துக்கிட்டா நெறிமுறை, தனி மனித ஒழுக்கம், நல்ல செயல்பாடுகள், நல்ல எண்ணங்களோட நம்ம பயணம் பண்ணுறது, வார்த்தையில் அதாவது தன்னடக்கத்தோட பேசக்கூடிய தன்மை, இப்படி எல்லாம் ஆன்மீகம் பயணத்தில் வந்து இப்படி தான் இருக்க முடியும். இப்படி இருந்தால் தான் நீ ஆன்மீக பயணத்தில் இருக்கன்னு அர்த்தம். இல்லைன்னா ஆன்மீகம் உங்ககிட்ட இல்லைன்னு அர்த்தம். ஆன்மீகத்தை நீ நேசிக்க ஆரம்பிச்சிட்டீன்னா, நேசிக்கிறதுக்கு நீ தொடங்கிட்டாலே உனக்குள்ள இது ஒன்று ஒன்றா வந்துடும். ஆன்மீகத்தில் நமக்கு இருக்கிற நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஆன்மீகத்தை நம்ம முழுசாக நேசிக்க ஆரம்பிச்சிட்டாலே நமக்குள்ள இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்பாடுகள், தன்னடக்கத்தோட பேசுறது, நாவடக்கத்தோட பதில் சொல்றது, இந்த மாதிரி இதெல்லாம் ஒரே நேரத்தில் எல்லாம் உள்ள வராது. நீ எந்த அளவுக்கு அதை நேசிக்க, அதிகமாக நேசிக்க நேசிக்க நேசிக்கத்தான் ஒவ்வொரு விஷயமா நமக்குள்ள வரும். இது எங்கேருந்து செயலாக்கம் வரும் அப்படின்னு சொன்னால், உன்னுடைய ஆன்மாவிலிருந்து தான் செயலாக்கம் வரும். ஏன்னா ஆன்மாவுக்கும் ஆன்மீகத்துக்கும் நெருக்கமான உறவு உண்டு. அப்போ ஆன்மீகத்தை நீ நேசிக்கும் போது உனக்குள்ள இருக்கிற ஆன்மா உன்னை துரிதப்படுத்தும், நல்ல எண்ணங்களை உருவாக்கும், நல்ல செயல்பாட்டை உருவாக்கும், தீய எண்ணங்களை நம்மகிட்ட இருந்து களை எடுக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் நம்மகிட்ட இருந்து அது எது தேவையோ அதை நிறுத்தி வைக்கும், தேவையில்லாத களை எடுக்கும்.
இதுதான் ஆன்மாவுக்கும் ஆன்மீகத்துக்கும் உள்ள தொடர்புல இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடுகள். இப்போ நம்ம இருக்கிறவங்கள்ட்ட அது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா யாருக்கிட்டையுமே இல்லை. நம்ம இங்கே இப்போ வந்து நம்ம இப்போ 3 வருஷமா 4 வருஷமா பயணம் பண்ணுறவங்கள்ட்டே இல்லைன்னு தான் சொல்லுவேன். இருக்கிறது மாதிரி அப்படி காட்டிக்கிறீங்களே தவிர, ஆனால் இருக்கா அப்படின்னா இல்லை.
இல்ல.
ஏன் உங்ககிட்ட இருக்குன்னா உன் செயல்பாட்டில் என் முன்னாடி அந்த மாற்றம் எனக்கு தெரிஞ்சிடும். நீ ஆன்மீகத்துக்குள்ள உள்ள பயணத்தை தொடங்குறனாலே உனக்கிட்ட இருக்கிற மாற்றம் எனக்கு தெரிஞ்சிரும். அப்போ அது எனக்கு இல்லைங்கிற உங்கள்கிட்ட இல்லைங்கிறப்ப எனக்கு அது எப்படி நீங்கள் இருக்கிறீங்கன்னு நாங்கள் சொல்ல முடியும்?
உண்மதான்.
அப்போ ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்கு ஆக வேண்டி நீங்கள் பயணம் பண்ணுறீங்க.